ஜெய் பீம். தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சி சென்னை மாவட்டத்தின் சார்பில் சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலைக்கு நீதி வேண்டி தமிழக அரசு இந்த வழக்கு சிபிஐக்கு ஒப்படைக்கப்பட்டும் காலம் தாழ்த்தி கொண்டிருக்கிறது ஆவணங்களை ஒப்படைப்பதற்கு. ஆகவே தமிழக அரசும் காவல்துறையும் உடனடியாக ஆவணங்களை சிபிஐயிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றும், அண்ணனுடைய வழக்கில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை இவர்கள் எந்தவிதமான பாரபட்சமுமின்றி சிபிஐக்கு வழக்கை மாற்றிய உடனே இவர்கள் அவர்களை விடுதலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கைதிகளை விடுதலை செய்யக்கூடாது என்றும், குறிப்பாக முக்கிய குற்றவாளியான சம்போ செந்தில், மொட்டை கிருஷ்ணனை இதுவரையில் ஏன் கைது செய்யவில்லை என்று தமிழக அரசையும் காவல்துறையினையும் நாம் இப்பொழுது கண்டித்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினை நடத்த வருகை தந்திருக்கிறோம். வருகை தந்திருக்கின்ற அத்தனை பொறுப்பாளர்களையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்று நம்முடைய தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தொழிலாளர் சங்கத்தினுடைய அணியினுடைய தலைவர் அடைக்கலராஜ் அவர்களையும், பாக்ஸர் மாநில செயலாளர் நேஷனல் பாக்ஸர் ஜி திரு அவர்களையும், மாநில துணை செயலாளர்கள் ECR Parthiban அவர்களையும், அட்வொகேட் SP Nirmal அவர்களையும் மற்றும் வடசென்னையினுடைய மாவட்ட மேற்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் கொடுங்கையூர் சுரேஷ் அவர்களையும், கிழக்கு மாவட்ட செயலாளர் ஜெர்மன் உதயா அவர்களையும், மத்திய சென்னை சாக்கியா வேலாயுதம் அவர்களையும், வில்லிவாக்கம் அந்த மத்திய சென்னையினுடைய மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய ரமேஷ் அவர்களையும் மற்றும் தென் சென்னையிலிருந்து வந்திருக்கக்கூடிய டிக்ரூஸ் மற்றும் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் ஸ்ரீதர் அவர்களையும் இன்னும் வந்திருக்கக்கூடிய அத்தனை பேர்களையும் நாம் வரவேற்று நாம் இப்படி நம்முடைய முழக்கங்களை முன்வைப்போம். அடைக்கலராஜ் அவர்கள் சார், அண்ணன் அவர்கள் ஜெய்பீம் ஓடு நம்ம முழக்கத்தை இருப்போம். ஜெய்பீம். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, ஒப்படைத்திடு, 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 ஒப்படைத்திடு. சமத்துவ தலைவர்
படுகொலை
வழக்கை
சிபிஐக்கு சிபிஐக்கு ஒப்படைத்திடு.
ஒப்படைத்திடு, தாமதம் வேண்டாம், தாமதம் வேண்டாம்,
தாமதம் வேண்டாம், தாமதம் வேண்டாம்,
தாமதம் வேண்டாம், தாமதம் வேண்டாம்,
தாமதம் வேண்டாம், தாமதம் வேண்டாம்.
ஆவணங்களை உடனடியாக
ஆவணங்களை உடனடியாக
சிபிஐக்கு ஒப்படைத்துவிடு,
சிபிஐயிடம் ஒப்படைத்திடு.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
காவல்துறையே, காவல்துறையே,
காவல்துறையே, காவல்துறையே, மொட்டை கிருஷ்ணனை, சம்போ செந்திலை
மொட்டை கிருஷ்ணனை, சம்போ செந்திலை, கைது செய், கைது செய், காலம் தாழ்த்தாதே, காலம் தாழ்த்தாதே,
கைது செய், கைது செய். காலம் தாழ்த்தாதே, காலம் தாழ்த்தாதே,
பாரபட்சம் காட்டாதே, பாரபட்சம் காட்டாதே,
பாரபட்சம் காட்டாதே, பாரபட்சம் காட்டாதே.
குற்றவாளிகளை விடுதலை செய்வதை,
குற்றவாளிகளை விடுதலை செய்வதை
தடுத்து நிறுத்திடு, தடுத்து நிறுத்திடு,
தடுத்து நிறுத்திடு, தடுத்து நிறுத்திடு,
தடுத்து நிறுத்திடு, தடுத்து நிறுத்திடு.
தடுத்து நிறுத்திடு, தடுத்து நிறுத்திடு.
பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
திராவிட மாடல் ஆட்சி என்று
திராவிட மாடல் ஆட்சி என்று
காலம் தூக்கும் தமிழக அரசு,
காலம் தூக்கும் தமிழக அரசே,
திராவிட மாடல் ஆட்சி என்று
திராவிட மாடல் ஆட்சி என்று
கால தூக்கம் தமிழக அரசு,
காலர் தூக்கும் தமிழக அரசே,
சம்போ செந்திலை எங்கே போக வைத்தாய்?
சந்தோஷ் செந்தில் எங்கே போக வைத்தார்?
மொட்டை கிருஷ்ணனை எங்கே போக வைத்தாய்?
மொட்டை கிருஷ்ணனை எங்கே போக வைத்தார்?
கைது செய்ய முடியலையா? கைது செய்ய மனமில்லையா? வெக்க கேடு, வெக்க கேடு, மானக்கேடு, மானக்கேடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழக அரசே, தமிழக அரசே, வன்மையாக கண்டிக்கின்றோம். தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சி வன்மையாக கண்டிக்கின்றோம். துணை போகாதே, துணை போகாதே. தமிழக அரசே, காவல்துறையே, துணை போகாதே, துணை போகாதே. குற்றங்களை மறைத்திட துணை போகாதே, துணை போகாதே. அரசியல் லாபத்திற்கு அரசியல்வாதிகளை காப்பாற்ற துணை போகாதே, துணை போகாதே. படுகொலை நடந்தும் விசாரணை நடத்தி நீதி வழங்கவும் நினைவில்லையா, நினைவில்லையா? மனமில்லையா, மனமில்லையா? ஏன் இன்னும் தாமதம்? ஏன் இன்னும் தாமதம்? மனமில்லையா, மனமில்லையா? கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழக அரசை கண்டிக்கின்றோம். காவல்துறையே, தமிழக அரசு, தாமதமேன், தாமதமேன். ஆவணங்களை ஒப்படைத்திடு, சிபிஐக்கு உடனே ஒப்படைத்திடு.
Hello hello.
சம்பவம் செந்தில் இன்னும் பிடிக்கல, SC ST வழக்கும் போடல.
வழக்கும் போடல.
சம்பவம் செந்தில இன்னும் பிடிக்கல,
செந்தில இன்னும் பிடிக்கல.
SC ST வழக்கும் போடல.
SC ST வழக்கும் போடல.
என்கவுண்டர் எதுக்கு தெரியல,
என்கவுண்டர் என்றும் தெரியல.
என்கவுண்டர் எதுக்கு தெரியல, என்கவுரியம் முழுசா நடக்கல.
என்கவுண்டர் எதுக்கு தெரியல.
தேசிய கட்சி தலைவருக்கே,
தேசிய கட்சி தலைவருக்கு,
தேசிய கட்சி தலைவருக்கே
தேசிய கட்சி தலைவருக்கு
இந்த நிலையா, இந்த நிலையா, இந்த நிலையா, இந்த நிலையா?
இந்த நிலையா, இந்த நிலையா, இந்த நிலையா, இந்த நிலையா?
திராவிட மாடல் ஆட்சியிலே,
திராவிட மாடல் ஆட்சியிலே,
திராவிட மாடல் ஆட்சியிலே
திராவிட மாடல் ஆட்சியிலே
தலித்துகளுக்கு நீதி இல்லையா?
நீதி இல்லையா?
திராவிட மாடல் ஆட்சியிலே
திராவிட மாடல் ஆட்சியிலே
தலித்துகளுக்கு நீதி இல்லையா?
தலித்துகளுக்கு நீதி இல்லையா?
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே, யாரை காக்க இந்த சூழ்ச்சி?
தமிழக அரசே, தமிழக அரசே,
எதனை மறைக்க இந்த சூழ்ச்சி?
எதனை மறைக்க இந்த சூழ்ச்சி?
யாரை காக்க இந்த சூழ்ச்சி?
யாரை காக்க இந்த சூழ்ச்சி?
எதனை மறைக்க இந்த சூழ்ச்சி?
எவனை மறைக்க இந்த சூழ்ச்சி?
சிறையில் இருந்த மிரட்டல் விடுத்த, சிறையில் இருந்த மிரட்டல் விடுத்த கொடூரமான கொலையாளிகள்,
மான கொலையாளிகள்,
கொடூரமான கொலையாளிகள் வெளியே வந்தால் என்ன ஆகும்?
கொடூரமான கொலையாளிகள் வெளியே வந்தால் என்ன ஆகும்?
வெளியே வந்தால் என்ன ஆகும்?
வெளியே வந்தால் என்ன ஆகும்?
புரியாதா? புரியாதா?
புரியாதா? புரியாதா?
தமிழக அரசுக்கு புரியாதா?
தமிழக அரசுக்கு புரியாதா?
புரியாதா? புரியாதா?
புரியாதா? புரியாதா?
தமிழக அரசுக்கு புரியாதா?
தமிழக அரசுக்கு புரியாதா?
தடயமெல்லாம் மறையும் முன்னே,
தடையெல்லாம் மறைக்கும் முன்பே, தடையெல்லாம் மறைக்கும் முன்னே
தடயமெல்லாம் மறையும் முன்னே தெரியாதா? தெரியாதா?
தெரியாதா? தெரியாதா?
தெரியாதா? தெரியாதா?
தெரியாதா? தெரியாதா?
சாட்சியை மிரட்ட வாய்ப்பு இருக்குன்னு, சாட்சியை மிரட்ட வாய்ப்பு இருக்குன்னு
வாய்ப்பு இருக்குது.
காவல்துறைக்கு தெரியாதா?
காவல்துறைக்கு தெரியாதா?
காவல்துறைக்கு புரியாதா?
காவல்துறைக்கு புரியாதா?
எல்லா அரசுக்கும் தெரிந்திரும்.
எல்லா அரசு தெரிந்திரும்.
சிபிஐக்கு மாற்றிய பின்னும், எல்லாம் அரசுக்கு தெரிந்த பின்னும்,
சிபிஐக்கு மாற்ற பின்பும், எல்லா அரசுக்கு தெரிஞ்ச பின்பும்,
சிபிஐக்கு மாற்றிய பின்னும், சிபிஐக்கு ஒப்படைக்க தாமதமேன், தாமதமேன்.
சிபிஐக்கு மாற்றிய பின்பும் ஒப்படைக்க தாமதமேன், தாமதமேன்.
சிபிஐக்கு ஒப்படைக்க தாமதமேன், தாமதமேன்.
சிபிஐக்கு ஒப்படைக்க
விடமாட்டோம், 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 விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம்.
சமத்துவ தலைவர் தம்பிகள் நாங்கள்,
சமத்துவ தம்பிகள் நாங்கள்,
சமத்துவ தலைவர் தம்பிகள் நாங்கள்,
சமத்துவ தலைவர்
அந்நியாரின் தொண்டர்கள் நாங்கள், அந்நியாரின் தொண்டர்கள் நாங்கள். விடமாட்டோம், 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 உடனடியாக சிபிஐக்கு மாற்றாவிட்டால்,
விடமாட்டோம், விடமாட்டோம். உடனடியாக சிபிஐக்கு மாற்றாவிட்டால்,
உடனடியாக சிபிஐக்கு மாற்றாவிட்டால்
உடனடியாக
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை, தமிழக அரசே, தமிழக அரசே,
எச்சரிக்கை, எச்சரிக்கை. தமிழக அரசே, தமிழக அரசே, எச்சரிக்கை, எச்சரிக்கை.
எச்சரிக்கை, எச்சரிக்கை, தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழ் மாநில பிஎஸ்பியின், தமிழ் மாநில பிஎஸ்பியின் எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை.
தமிழ் மாநில பிஎஸ்பி எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை.
மாற்றிடுக, மாற்றிடுக,
மாற்றிடுக, மாற்றிடுக,
மாற்றிடுக, மாற்றிடுக.
மாற்றிடுக, மாற்றிடுக.
சமத்துவ தலைவர் படுகொலை வழக்கை,
சமத்துவ தலைவர் படுகொலை வழக்கை, சமத்துவ தலைவர் படுகொலை வழக்கை
சமத்துவ தலைவர் படுகொலை வழக்கை உடனடியாக சிபிஐக்கு,
சிபிஐக்கு, உடனடியாக சிபிஐக்கு
உடனடியாக சிபிஐக்கு மாற்றிடுக, மாற்றிடுக,
மாற்றிடுக, மாற்றிடுக,
மாற்றிடுக, மாற்றிடுக.
மாற்றிடுக, மாற்றிடுக.
வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும். வழக்கு சார்ந்த ஆவணங்களை,
வழக்கு சார்ந்த ஆவணங்களை,
வழக்கு சார்ந்த ஆவணங்களை
ஆவணங்களை
சிபிஐக்கு வழங்கிட வேண்டும், சிபிஐக்கு வழங்கிட வேண்டும். விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
சமத்துவ தலைவர் தம்பிகள் நாங்கள்,
சமத்துவ தலைவர் தம்பிகள் நாங்கள்,
சமத்துவ தலைவர் தம்பிகள் நாங்கள், அந்நியாரின் தொண்டர் நாங்கள்,
ஹலோ,
அந்நியாரின் தொண்டர் நாங்கள்.
அந்நியாரின் தொண்டர்கள் நாங்கள்.
விடமாட்டோம், விடமாட்டோம், நீதி வழங்கு, நீதி வழங்கு,
விடமாட்டோம், விடமாட்டோம். நீதி வழங்கு, நீதி வழங்கு, நீதி வழங்கு, நீதி வழங்கு.
நீதி வழங்கு, நீதி வழங்கு. தமிழக அரசே நீதி வழங்கு.
தமிழக அரசே நீதி வழங்கு.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
சமத்துவ தலைவர் தம்பிகள் நடத்தும்,
சமத்துவ தலைவர் தம்பிகள் நடத்தும்,
சமத்துவ தலைவர் தம்பிகள் நடத்தும்
சமத்துவ தலைவர் தம்பிகள் நடத்தும்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
அந்நியாரின் தொண்டர்கள் நடத்தும்,
அந்நியாரின் தொண்டர்கள் நடத்தும்,
அந்நியாரின் தொண்டர்கள் நடத்தும்,
அந்நியாரின் தொண்டர்கள் நடத்தும்,
அந்நியாரின் தொண்டர்கள் நடத்தும்
அந்நியாரின் தொண்டர்கள் நடத்தும்
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடவே மாட்டோம், விடவே மாட்டோம், விடவே மாட்டோம், விடவே மாட்டோம்.
விடவே மாட்டோம், விடவே மாட்டோம், விடவே மாட்டோம், விடவே மாட்டோம்.
சமத்துவ தலைவர் தம்பிகள் நாங்கள்,
சமத்துவ தலைவர் தம்பிகள் நாங்கள்,
அந்நியாரின் தொண்டர்கள் நாங்கள்.
அந்நியாரின் தொண்டர்கள் நாங்கள்.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடவே மாட்டோம், விடவே மாட்டோம்.
விடவே மாட்டோம், விடவே மாட்டோம்.
ஜெய் பீம், ஜெய்.
ஜெய் பீம்,
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.